உண்மையில் உடற்பயிற்சி செய்வதால் நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் ஏதாவது ஏற்படுமா நார்மலான மனிதர்களுக்கு? அதுக்கு சில அறிகுறிகள் தெரியுங்க. நம்ம எப்போ வந்து நம்ம உடற்பயிற்சிகளை அதிகமாக்குறோமோ அது வந்து நம்ம உடம்புல சில அறிகுறிகளை காட்டும்.
உலகின் மிக பலம் வாய்ந்த பாடி பில்டர் வெறும் 36 வயதில் மாரடைப்பால் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
இந்த மாதிரி நியூஸ் இப்போ இன்டர்நெட்டில் நிறைய வருதுங்க. இதை பார்த்த உடனே மக்களுக்கு வந்து இந்த எக்ஸசைஸ் உடற்பயிற்சிகள் மீது ஒரு பயம், இன்னொன்று ஒரு நெகட்டிவ் எஃபெக்டை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. என்னன்னா, இது யாரை நோக்கி நெகட்டிவ் எஃபெக்ட் ஏற்படுத்தணுமோ அவங்கள நோக்கி இது நெகட்டிவ் எஃபெக்டை ஏற்படுத்துறதில்ல. இந்த இளைஞர்கள் பயங்கரமாக பாடி பில்டிங் செய்வாங்க பார்த்தீங்களா, அவங்க இதை கண்டு பயப்படுறது கிடையாது, நெகட்டிவ் எஃபெக்ட் போகிறது கிடையாது. ஆனால் இப்போ ஹெல்த் கான்சியஸாக இருக்கக்கூடிய மக்கள், இது வரைக்கும் எக்ஸசைஸ் பண்ணாத மக்கள், இல்லை லைட்டாக எக்ஸசைஸ் பண்ணக்கூடிய மக்கள், ஆஹா எக்ஸசைஸ் பண்ணால் டேஞ்சரோ, அப்போ நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமோ, பாருங்கள் இத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் வரிசையாக காமிப்பாங்க. 36 வயசு, இந்த வயசு, அந்த வயசு, இவ்வளோ சூப்பராக இருந்தார், இவர் இறந்துட்டாருங்கும் போது இதை பார்த்து லைட்டாக எக்ஸசைஸ் பண்ணக்கூடிய ஒரு குரூப்பு, இல்லை எக்ஸசைஸே ஆரம்பிக்காத ஒரு குரூப்பு இந்த வீடியோவை பார்த்துட்டு ஆஹா நம்மளுக்கு எக்ஸசைஸ்க்கு ஒத்து வராதுப்பா, அதை பார்த்தீங்களா நான் அப்போவே சொன்னல எக்ஸசைஸ்லாம் எதுக்கு பண்ணிக்கிட்டு வாழ்றது கொஞ்ச நாள் ஜாலியாக வாழ்ந்துட்டு போவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருவாங்கங்க.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
உண்மையில் உடற்பயிற்சி செய்வதால் நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் ஏதாவது ஏற்படுமா நார்மலான மனிதர்களுக்கு? இப்போ இவங்க கண்டிஷன் நான் முதல்ல சொல்லிடுறேன். இவங்க வந்து ரொம்ப தீவிர உடற்பயிற்சி செய்கிறவங்க அப்படின்னா, உதாரணம் ஒன்று சொல்லணும்னா, இப்போ உணவுகள் நிறைய சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ நெய் அப்படின்னா வந்து 5 ml to 10 ml நெய் அப்படிங்கிறது தினசரி நல்லது தான் அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கு மேலே போனால் அது வந்து நம்ம உடலுக்கு கெடுதி விளைவிக்கக்கூடியதாக நிறைய எண்ணெய்கள் அதில் இருக்கிறதுனால நிறைய கொழுப்புகள், நிறைய விஷயங்கள், எண்ணெய்கள் அது வந்து நம்ம உடம்புக்கு கெடுதல் விளைவிக்கக்கூடியதாக மாறிடும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி பல்வேறு உணவு வகைகளில் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லியிருக்கேன். அதே கான்செப்டை இங்கே பொருத்திக்கோங்க. இதே தான் உடற்பயிற்சிக்கும். அவங்க பண்ணுறதெல்லாம் வந்து அளவுக்கு மிஞ்சின உடற்பயிற்சிகள். இதயத்தோட பம்பிங் கெப்பாசிட்டிங்கிறது ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு தாங்க. அதுக்கு மேலே போச்சுன்னா இதயத்தால் பம்ப் பண்ணி நம்ம உடல் முழுக்க ரத்தத்தை செலுத்த முடியாமல் போயிடும். அப்படியே இதயம் ஃபங்க்ஷன் ஆகாமல் போயிடும். ஆனால் இது யாருக்கு தன்னோட இதயத்தை வந்து ஒரு விளிம்பு நிலைக்கு கொண்டு போயிடுறது தான் வந்து இதுக்கான காரணமாக இருக்குது. நம்மளுக்கு அதுக்கு சில அறிகுறிகள் தெரியுங்க. நம்ம எப்போ வந்து நம்ம உடற்பயிற்சிகளை அதிகமாக்குறோமோ அது வந்து நம்ம உடம்புல சில அறிகுறிகளை காட்டும். முதல் விஷயம், அந்த மூச்சு திணறல் அப்படிங்கிறது ஏற்படும். அது வந்து எக்ஸ்ட்ரீமாக போகும்போது அந்த மூச்சு திணறல் அப்படிங்கிறது எக்ஸசைஸ் பண்ணி முடிச்ச பின்னாண்டியும் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப மூச்சோட சிரமப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆக்சிஜன் பத்தாம போச்சு, இதயத்தோட கெப்பாசிட்டி அங்கே திணறிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம், ஒரு அறிகுறி. ரெண்டாவது, உங்களோட இதய துடிப்பு. உங்கள் இதய துடிப்புமே வந்து எக்ஸசைஸ் பண்ணும்போது அதிகரிக்கலாம், ஓகே. ஆனால் எக்ஸசைஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ரெஸ்ட் பீரியட் விட்டதுக்கப்புறம் பேஸ் லைனில் உங்கள் இதய துடிப்பு எவ்வளோ அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். நார்மலாக ஒருத்தருக்கு இதய துடிப்பு வந்து 70 to 80 அப்படின்னு இருக்குன்னு வைங்களேன். அவங்க வந்து 82 அப்படிங்கிற இதய துடிப்பில் இருக்கிறாங்க. எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, ஒரு உடற்பயிற்சிகள் பண்ணுறாங்க, 120 130ன்னு கொண்டு போகிறாங்க. பட் இதை கொண்டு போய் முடிச்சதுக்கு அப்புறம், அந்த எக்ஸசைஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரெஸ்ட் கொடுக்குறாங்க. அரை மணி நேரம் ரெஸ்ட் கொடுக்குறாங்க, ஒரு மணி நேரம் கழியுது. அதுக்கப்புறம் அவங்களோட ரொட்டீன் வேலைகளை செய்கிறாங்க. ஒரு 5-6 மணி நேரம் கழித்து திருப்பி அந்த ஹார்ட் ரேட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து 82ல் இருக்கிறதுக்கு பதிலாக 100 105 அப்படின்னு இருக்குன்னு வைங்களேன். அப்போ ஹார்ட் ரேட் அதிகமாக இருக்குது. இடைப்பட்ட நேரத்துலையும் உங்கள் ஹார்ட் வந்து ரெஸ்ட் பீரியடுக்கு வரலன்னு அர்த்தம். அப்போ நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆஹா, ஏதோ சம்திங் ராங் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். மூன்றாவது விஷயம், நார்மலாக எக்ஸசைஸ் பண்ணி முடிச்சோன்னே நம்மளுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி, ஹாப்பி மூடு தானே ஏற்படும். ஆனால் இந்த மாதிரி ஒரு டிப்ரெஷன், ஒரு மனச்சோர்வு, அடிக்கடி கோவம் வர்றது, டென்ஷன் ஆகிறது போன்ற மனநலம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஒருவேளை நீங்கள் ஓவராக எக்ஸசைஸ் பண்ணுறதுனால கூட இந்த பிரச்சனை ஏற்படலாம். நாலாவது இன்ஜுரி. அதாவது எக்ஸசைஸ் பண்ணுறதுனால அடிக்கடி நீங்கள் ஸ்ட்ரெயின் பண்ணுறதுனால வரக்கூடிய அடிபடுதல், பல்வேறு விதமான அடிகள், அது வந்து குறிப்பாக உடற்பயிற்சினால் வரக்கூடிய அடிபடுதல், ஓவர் யூஸ் இன்ஜுரிஸ்ன்னு சொல்லுவோம். உடலோட குறிப்பிட்ட பகுதிகளை திருப்பி திருப்பி ஒரு ஆக்டிவிட்டிக்கு உள்ளாகும் போது வரக்கூடிய அடிபடுதல், இதுதான் ஓவர் யூஸ் இன்ஜுரி. அடிக்கடி உங்களுக்கு ஓவர் யூஸ் இன்ஜுரி ஆகுது அப்படின்னா நீங்கள் அதிகமாக உடற்பயிற்சிகள் தேவையில்லாமல் உடம்புக்கு ஸ்ட்ரெயினை கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். அஞ்சாவது பாயிண்ட் மிக முக்கியமான பாயிண்ட்டுங்க. நல்லா கிளியராக இதை நீங்கள் வாட்ச் பண்ணால் தெரியும். அதாவது தூக்கம் அப்படிங்கிறதே சுத்தமாக வராமல் போயிடுங்க. ரொம்ப தூக்க மாறுபாடுகளும் குழப்பங்களும் வரும். பொதுவாக நல்லா உடற்பயிற்சி செஞ்சால் நல்லா தூங்கணும், உடல் அசதியில் தூங்கணும், உடல் அந்த நேரத்தில் ரிப்பேர் பண்ணும். நீங்கள் உடற்பயிற்சினால உங்கள் உடலுக்கு ஏற்பட்ட எக்ஸர்ஷன், ஈவன் அந்த தசைகளோட வலிமை கூடணும் அப்படின்னா நீங்கள் நல்லா தூங்குனாதான் அந்த வலிமை கூடும். இது உடற்பயிற்சி செய்கிற எல்லாருக்குமே தெரியும், நல்ல தூக்கம் எவ்வளவு அவசியம் அப்படிங்கிறது. தூக்கத்தில் தான் நல்ல ஹார்மோன்கள் சுரந்து அந்த தசைகள் பில்டப் ஆகிறதுக்கு, வலிமையாகிறதுக்கு உதவியும் நடக்கும். அப்போது தூக்கம் உங்களுக்கு கெடுது அப்படின்னாலே நீங்கள் ஓவராக உடற்பயிற்சி செய்கிறீங்கன்னு அர்த்தம். ஆறாவது அறிகுறியும் மிக இன்ட்ரெஸ்டிங்கான முக்கியமான விஷயம். அதாவது நம்ம உடற்பயிற்சி அப்படிங்கிறத எதுக்கு செய்வோங்க? ஒன்று உடல் எடையை குறைக்கிறதுக்கு செய்வோம், இல்லை உடல் எடையை கூட்டுறதுக்கு செய்வோம், தசை வலிமையை அதிகரிக்கிறதுக்கு. உங்கள் கோல் ஏதாவது ஒன்றாதான் இருக்கும். அப்போ உங்கள் கோல் வந்து இப்படி இருக்கும்போது சம்பந்தம் இல்லாமல் உடல் வெயிட் கெயின் ஆகிறதும் அப்படிங்கிறதும் மிக அதிகமாக வேகமாக நடக்குதோ, இல்லை வெயிட் லாஸ் ஆகிறதும் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதை விட மிக வேகமாக வெயிட் லாஸ் ஆகிறதோ அதுவுமே வந்து நல்லது கிடையாது. இந்த ஆறாவது அறிகுறியை கொஞ்சம் மைண்டில் ஏற்றிக்கங்க. ஏழாவது, அடிக்கடி தும்மல், இருமல், சளி பிடிக்குது அப்படின்னு வைங்களேன், உங்கள் உடலோட எதிர்ப்பு சக்தி குறைவுன்னு அர்த்தம். பொதுவாக வந்து எக்ஸசைஸ் பண்ணுறவங்களுக்கு எப்படி இருக்கணும், உடற்பயிற்சிகள் செய்கிறவங்களுக்கு எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கணும். ஆனால் அடிக்கடி சளி பிடிக்குது, நல்ல கடுமையான உடற்பயிற்சி செய்கிறவங்களுக்கு அப்படின்னா இம்யூனிட்டி குறையுதுன்னு அர்த்தம். ஆகங்க இந்த 7 அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னு வைங்களேன், இது வந்து கண்டிப்பாக ஏற்பட்டிருக்குங்க. இந்த மாதிரி ஹார்ட் அட்டாக்லாம் வருது அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஓவர் யூஸ் எக்ஸர்ஷன்னால அவங்களுக்கு இந்த அறிகுறிகள் தென்பட்டிருக்கலாம். ஆனால் அதை அவங்க கவனிக்காமல் விட்டுருக்கலாம். ஏன்னா வந்து இது மட்டுமே இல்லை, இதுக்கு மேலே அந்த ஒரு பாடி பில்டிங் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஸ்டீராய்டு, மற்ற மருந்துகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதோட சைடு எஃபெக்டையும் நம்ம இங்கே கவனத்தில் எடுத்துக்கணும். இத்தனை விஷயங்கள் சேருவதால் கடுமையாக உடற்பயிற்சி செய்கிறவங்களில் தப்பான சப்ளிமெண்ட்டுகள், புரோட்டீன்கள், தப்பான மருந்துகள் உட்கொண்டு தங்களோட வலிமையை ஷார்ட் பீரியட்ல, குறுகிய காலத்தில் அதிகமாக பெருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ், சைடு எஃபெக்ட்ஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்மள மாதிரி உடற்பயிற்சி அப்படிங்கிற விஷயத்த எப்பயாவது செய்யக்கூடிய, லீஷர்லேயே செய்யக்கூடிய உங்களுக்கு இந்த அறிகுறிகள் ஏதாவது இருக்குங்களா? அப்படியே உடம்பு தசை வலிகள்லாம் அப்படியே பயங்கரமாக ஏற்பட்டு சோர்வு, பயங்கரமான கோபம், தூக்கம் வராமல் தவிக்கிறது, அப்படிலாம் உங்களுக்கு இருக்க வாய்ப்பில்லை. உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா எனக்கு நல்லா தூக்கம் வரும், உடல் அசந்து போகும், தூக்கம் வரும், நல்லா தூங்குவீங்க, எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், பண்ணுற பல நன்மைகள் தான் நம்மளுக்கு கிடைக்கும் நம்மள மாதிரி மாடரேட் எக்ஸசைசர்ஸ்க்கு. அதனால நான் யார் இதை கண்டு, இந்த நியூஸை கண்டு பயப்படணும் அப்படின்னா, உண்மையிலேயே பயங்கர ஹெவியான எக்ஸசைஸ் செய்கிறவங்க, ஃபுல் பாடி பில்டிங் பண்ணுறவங்க தான் இதை குறித்து பயப்படணுமே தவிர, நம்ம இதய துடிப்பு நல்லா கவனத்தில் வச்சுக்கோங்க. நம்ம மூச்சு எந்த அளவுக்கு சீராக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. சில பேர் ரெண்டு கெட்ட நிலைமையில இருப்பீங்க. நான் பயங்கரமாக பயிற்சி செய்கிறேன் அப்படிம்பீங்க, ஆனால் வந்து உங்களுக்கு இந்த ஒருவேளை அதனால் வந்து எனக்கு வந்துருமோ அப்படின்னு பயப்படுவீங்க. அப்படி நீங்கள் பயங்கரமாக பயிற்சி செய்கிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் உங்களோட இதய துடிப்பு எவ்வளோ இருக்குங்கிறத, பேஸ்லைன் இதய துடிப்பு எவ்வளோ இருக்குங்கிறத மெஷர் பண்ணி பாருங்கள். உங்களோட பேஸ்லைன் மூச்சு விடும் ப்ரீதிங் எப்படி இருக்குது, அளவுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மெஷர் பண்ணி பாருங்கள். மற்ற நான் அறிகுறிகள் சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் கவனத்தில் கொண்டு இது உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறத அப்ளை பண்ண பாருங்க. இதை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் நம்ம தப்பு பண்ணுறோமா கரெக்டாக பண்ணுறோமா அப்படிங்கிறத. அதனால் என்னோட கடைசி அட்வைஸ் என்னன்னா, தயவு செஞ்சு உடற்பயிற்சி வந்து நெகட்டிவாக மட்டும் என்றைக்கும் எடுத்துக்காதீங்க. இந்த மாதிரி நியூஸை பார்த்து இது வந்து ஒரு தப்பான ஒரு அட்டிடியூடை மனசில் உருவாக்கிடுது. அப்படி கிடையவே கிடையாது. உடற்பயிற்சிகளோட நன்மைங்கிறது எவ்வளவோ இருக்குது, எவ்வளோ இருக்குது. நீங்கள் அதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி நியூஸை பார்த்து நெகட்டிவாக யாரும் நெகட்டிவ் அட்டிடியூட் வச்சுக்காதீங்க உடற்பயிற்சி குறித்து. உடற்பயிற்சி நம்ம மனநிலையை மூடை ஹாப்பி மூடுக்கு கொண்டு வரும், அதிகப்படுத்தும், நல்லா சந்தோஷ மனநிலைக்கு கொண்டு வருமே தவிர நெகட்டிவ் மனநிலைக்கு கொண்டு போகாது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு, குறிப்பாக உடற்பயிற்சி செய்கிறவங்களுக்கு அனுப்புங்க, செய்யாதவங்களுக்கும் அனுப்புங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.